இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபுல் பாடியுமே நல்லா ஒயிட் பண்ணுறதுக்கான ஒரு ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இது உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் முழு உடம்புக்குமே யூஸ் பண்ணால் இருக்கிற கலரை விட நல்லா பிரைட் ஆகும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அந்த உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை ப்ளீச் பண்ணுற மாதிரி நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த உளுந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட வந்து வெள்ளை கொண்டக்கடலை வந்து ஒரு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இதுவுமே நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்தை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த வெள்ளை கொண்டக்கடலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. பச்சை பயிரும் உளுந்தும் 2 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை மட்டும் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் அளவு. இதை வந்து நீங்கள் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா குடிக்கிற தண்ணியாக ஊற்றி ஊற வைங்க. ஆரோ வாட்டராக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணியாக பார்த்து ஊற வைங்க. உப்பு தண்ணியில் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா நம்ம ஃபேஸுக்கு போடும்போது ரிசல்ட் அந்தளவுக்கு சீக்கிரமாக வராது. குடிக்கிற தண்ணியில் ஊற வச்சுட்டு இது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க.
அதனால்.
இப்போ பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஊறின தண்ணியோடு வந்து அப்படியே மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த ஊற வச்ச தண்ணி மட்டும்தான் வந்து ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டு மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஒரு சில்வர் பாத்திரத்தில் நல்லா ஃபில்ட்ரு வச்சு நல்லா நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் வடிகட்ட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து வடிகட்டிட்டேன். நீங்கள் வந்து வடிகட்ட முடிஞ்சுன்னா வடிகட்டிக்கோங்க. இது வடிகட்டுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா கெட்டியாக இருக்கிறனால சீக்கிரமாக வடிகட்டி வராது. அதனால் நல்லா பொறுமையாக வந்து வடிகட்டி அதுக்கு கூடிய பாலை மட்டும் நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சதுக்கு அப்புறம் அரைச்சனால தான் இந்த அளவுக்கு திக்கான ஒரு பால் மாதிரி வந்திருக்கு. நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதே ஒரு தண்ணி மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக் நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் நம்ம ஊற வச்ச தண்ணி மட்டும் யூஸ் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வெயிலில் போயிட்டு வராங்களே ஆம்பளைங்கெல்லாம், ஸோ அவங்க ஃபேஸ் பார்த்தா ரொம்ப வந்து ரஃப்பாக இருக்கும். நீங்கள் இதை ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆகிறத பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னோட கலர் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி போட்டுட்டு நாளைக்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்கள் நேற்று பார்த்த முகத்துக்கும் இன்றைக்கி பார்க்குறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஷேடு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ பாருங்க, நல்லா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நல்லா திக்கான ஒரு பால் மாதிரி கிடச்சிருக்கு. இதை வந்து அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக கட்டி கட்டி ஆயிரும். ஸோ நல்லா இருக்காது.
சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா பார்த்துக்க முடியும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் கை விட்டுட்டீங்க அப்படின்னாவே நல்லா கட்டி கட்டி ஆகிடும். ஸோ மறுபடியும் அது நம்ம பழைய நிலைமைக்கு வர வைக்கிறதுக்கு ரொம்ப மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப சிரமம். அதனால் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அடுப்பில் வச்சு நம்ம வந்து சூடு பண்ணுறனால இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அதனால தான் அடுப்பில் வச்சு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். இது வந்து டெய்லி டெய்லி செஞ்சு செஞ்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பாயில் பண்ணால் மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா கெட்டு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா கெட்டி கட்டியாக இருக்குது. அந்த கட்டி கட்டியாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உடச்சி உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது கூட வந்து பச்சை பால் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து நின்று 2 நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பால் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னா பால் வந்து ஊற்ற வேணாம். பால் ஊற்றினா அது மாதிரி பால் கெட்டு போன மாதிரி ஒரு வாசனை வந்துடும். ஆனால் அது கெட்டு போகாது, நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணலாம். பட் வந்து அந்த ஸ்மெல்லு வந்து சில பேருக்கு வந்து ஒத்துக்காது, கெட்டு போயிடுச்சுன்னு நினச்சிக்குவாங்க. அதனால் பால் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ 2 நாளைக்கு மட்டும் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பால் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் அடுப்பில் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஆலோவேராவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ரெடிமேட் ஆலோவேராவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெடிமேட் ஆலோவேரா ஜெல் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கைவிடாமல். இந்த ஆலோவேரா ஜெல் எதுக்காக யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நம்ம போடும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதனால் அந்த ஆலோவேரா யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து அதோட மாய்ஸ்சரை வந்து அப்படியே வச்சுக்கிறதுக்காக இந்த ஆலோவேரா யூஸ் பண்ணுறேங்க. இப்போ பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா வந்து இலகி கொடுத்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி ஒரு க்ரீம் பக்குவத்துக்கு வந்துடும். இது இருக்க இருக்க நல்லா கெட்டியாகும். நம்ம கெட்டியாக இருந்தால் தான் நம்ம ஃபேஸ் பேக் வந்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஆனதுக்கப்புறமா ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, வெளியில் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது கெட்டு போகாதுங்க. இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் நைட்டோ இல்லை காலையிலையோ உங்களுக்கு எப்போ வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 20 நிமிஷத்துக்கு ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து லைட்டாக தொடச்சி எடுத்தாவே போதும், அந்தளவுக்கு பிரைட் கொடுக்கும். ஸோ நீங்கள் நல்லா ஃபேஸ்லாம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கண்ணாடியில் போய் உங்கள் ஃபேஸை பாருங்கள், அவ்வளோ ஒரு சாஃப்டாக ஒரு சைனிங்காக இருக்கும். கலரே வந்து நல்லா பிரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து டெய்லியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே யூஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணுங்கள்.